இன்று ஓதப்பட்ட இந்த சூரத்துல் பக்ராவினுடைய தொடக்கத்தில் அல்லாஹு தாலா மனித சமூகத்திற்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான வாழ்க்கையின் வழிகாட்டல். அல்லாஹ் மனித சமூகத்திற்கு வாழ்க்கையினுடைய ஒரு சிறந்த வழிகாட்டலை சொல்லித் தருகிறான். ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ, இந்த வேதத்தில் எந்த விதமான சந்தேகம் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும் சமூக வாழ்வாகட்டும் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவனுடைய தனிப்பட்ட வாழ்வும் சிறக்கும், சமூகத்தினுடைய வாழ்வும் மேம்படும். சந்தேக பிராணியாக நாம் வாழவும் கூடாது, நம் மீது பிறரின் சந்தேக நிழல் விழும்படி நாம் ஆகிவிடக்கூடவும் கூடாது. நாமும் சந்தேக பிராணியா இருக்கக்கூடாது. நம் மீது பிறருடைய சந்தேகம் விழக்கூடிய அளவிற்கு நம்முடைய செயல்பாடுகளும் அமைந்து விடக்கூடாது. அதனால்தான் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நுபுவத்தை தொடங்குவதற்கு முன்னால் அவர்களுடைய நிலை என்னென்று சொன்னால் சாதிகுல் அமீன், மக்களிடத்திலே உண்மையாளர், நன்னம்பிக்கையாளர் என்று பெயர் வாங்கினார். சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர், அவர் மீது எந்த சந்தேகம் அவர்கள் மீது இல்லை எந்த ஒரு அந்த முதலாவதான காரியத்தை அவர்கள் முன்னெடுத்தார். அல்லாஹு தாலா மனித சமூகத்திற்கு அதன் வழி ஒரு சிறப்பான வழிகாட்டுதலை நமக்கு சொல்லி காண்பிக்கிறான். அருமையானவர்களே, எல்லா கூட்டத்தையும் சேர்த்து கேட்டார்களே, இந்த மலைக்கு பின்னால் உங்களை தாக்குவதற்கு ஒரு படை வருகிறது என்று சொன்னால் நம்புவீர்களான்னு கேட்டாங்க. அந்த எல்லோரும் சேர்ந்து ஒரு குரலாக சொன்னார்கள், மா ஜர்ரப்னா அலைக இல்லா சிதுகா, உண்மையை தவிர உங்கள் மீது நாங்கள் எந்த அனுபவத்தையும் படவில்லை என்று சொன்னார். அவர்கள் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட நிலையிலே உண்மையாளராக சத்தியவானாக அவர்கள் தங்களை ஆக்கி கொண்டதற்கு பின்னால் தான் நுபுவத்தினுடைய பணியை அல்லாஹ் தொடங்கும்படி ஆக்கி வைத்தான். அருள்மறையிலே அல்லாஹ் கேட்கிறான், நாயகமே கேளுங்கள், லகது லபிஸ்து ஃபீக்கும் உமர மின் கப்லிஹி, நாற்பது வருஷ காலம் உங்களோடு தானே வாழ்ந்திருக்கிறேன், என்னை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களே, அஃபலா தாக்கிலோ, நீங்கள் விளங்க வேண்டாமா? அதனுடைய கருத்து என்னவென்று சொன்னால், என்றாவது பொய் சொல்லியிருக்கிறேனா, மோசடி செய்திருக்கிறேனா, நீங்கள் சந்தேகப்படும்படியான ஒரு வாழ்வை நான் நடந்திருக்கிறேனா என்று யோசிக்க வேண்டாமா என்று அல்லாஹு தாலா பரிசுத்த வாழ்க்கையை முன்வைக்கும்படி அல்லாஹ் சொல்கிறான். எனவே மனிதர்களுக்குண்டான வழிகாட்டல் என்பது அடிப்படையானது. சந்தேகம், சந்தேகத்தின் காரணத்தினால் எத்தனை நட்புகள் முறிந்து போய்விட்டது, சந்தேகத்தின் காரணத்தினால் எத்தனை குடும்பங்கள் சீரழிந்து விட்டது, சந்தேகத்தின் காரணத்தினால் எல்லையோ எத்தனையோ நல்ல தொடர்புகள், நண்பர்களுடைய நட்பு என்பது வீணாகிவிட்டது. சந்தேகத்தின் காரணத்தினால் தானே இவர்கள் சொல்வது உண்மையாக இருக்குமா, இவர்கள் குர்ஆனுடைய நேரின் வழியில் சொல்வார்களா என்ற ஒரு சந்தேகத்தின் காரணத்தினால் தானே எத்தனையோ ஆலிம்களை சாலிஹீன்களை புறக்கணித்தோம். அதனாலே சந்தேகத்தினுடைய நிழல், சந்தேகத்தினுடைய பிராணியாக நாம் வாழவும் கூடாது. நம்மின் மீது பிறரின் சந்தேகம் விழும்படி நம்முடைய செயல்பாடும் அமைந்திருக்க கூடாது. அருமையானவர்களே, சந்தேகப்பட்டு உணர்ச்சி வேகத்திலே வாழ்நாளெல்லாம் வருத்தப்பட்டு நிற்கக்கூடிய எவ்வளவு நிகழ்வுகள், எவ்வளவு நிகழ்வுகள். சமீபத்திலே பேப்பர்ல ஒரு செய்தியை படிச்சோம். ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தையை படுக்க வைத்து விட்டு வெளியிலே ஒரு வேலையாக சென்றிருக்கிறார். அந்த வீட்டிலே அவனால் வளர்க்கப்படக்கூடிய ஒரு நாய் வெளியில இருந்து அவள் வருகின்ற நேரத்தில் அந்த நாயினுடைய வாயெல்லாம் ரத்தம் கொப்பளித்து நிற்கிறது. ஆஹா, இந்த பிராணி தன்னுடைய அசல் குணத்தை காண்பித்து விட்டது போல் நம்முடைய பிள்ளையை கடித்து குதறிவிட்டதோ யாரும் இல்லாமல் இருக்கும் பொழுது என்று நினைத்து கொண்டு வந்த அந்த தண்ணீருடைய குடத்தை அந்த நாய் மீது போட்டு அதை சாகடித்து விட்டார். உள்ளே போய் பார்த்தால்தான் அந்த பிள்ளையை தீண்டுவதற்கு வந்த ஒரு நாகத்தை, ஒரு பாம்பை இந்த நாய் கடித்து குதறி இருக்கிறது. ஆகா, நம்முடைய பிள்ளையை காப்பாற்றி இந்த நாய் அல்லவா நாம் சந்தேகப்பட்டு கொன்று விட்டோம் என்று வாழ்நாளெல்லாம் அதை நினைத்து வருத்தப்படக்கூடிய ஒரு நிலை இருக்குமா இல்லையா? அதனாலே சந்தேகத்தினுடைய நிழல் அது ஆபத்தானது, ஆபத்தானது. சந்தேகத்தின் காரணத்தினால் உணர்ச்சி வசப்பட்டு வாழ்நாளெல்லாம் நாம் வருந்தக்கூடிய எத்தனையோ காரியங்களை நம்முடைய வாழ்நாளில் செய்து விடுகிறோம். அதனால்தான் அல்லாஹு தாலா சந்தேகப்படக்கூடாது என்று சொன்னான்.